ஓம் சாந்தி. நேயர்கள் அனைவரையும் விலைமதிப்பற்ற ரத்தினங்கள் நிகழ்ச்சியில் மனதார வரவேற்கின்றோம். ஒவ்வொரு முறையும் நம் முன்பு பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மூத்த ராஜயோகி மதிப்பிற்குரிய ராஜு சகோதரர் அவர்களின் மூலமாக இவ்விலைமதிப்பற்ற மகா வாக்கியங்களின் ஆழ்ந்த விஷயங்களை அறிகின்றோம், புரிந்து கொள்கின்றோம், மேலும் ஸ்திதியை உன்னதமாக்குகின்றோம். சகோதரரே, இன்றைய நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். முரளி இரண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடத்திற்குரியது. முரளியின் தலைப்பு அவ்யக்த சந்திப்பின் அனுபவத்தின் விதிமுறை. அதற்கு முன் நாம் முரளியை குறித்து கலந்துரையாடல் செய்வோம். நாம் நமது மனம் புத்தியை அந்த தருணத்திற்கு எடுத்துச் செல்வோம். அவ்யக்த சந்திப்பு முதன் முதலில் ஆரம்பிக்கும் போது மிகவும் குறைவான நபர்கள்தான் இருந்தார்கள். ஏனெனில் இன்று அவ்யக்த சந்திப்பின் பொழுது மிகப்பெரிய சபை இருக்கிறது. பாப்தாதாவை சந்திப்பதற்கான இன்றைய விதிமுறை. மேலும் ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பாபா நம் அனைவரையும் சந்தித்தார். அக்கால விதிமுறைகளில் என்ன வேறுபாடு இருந்தது? அதாவது எப்போது பாபா வருவார், எவ்வாறு பேசுவார், அத்தருணத்தின் நிலைமையை தங்களின் மூலமாக கேட்க விரும்புகின்றோம்.
ஜனவரி பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாபா தனது பௌதீக உடலை தியாகம் செய்தார். மேலும் அவரது உடலை ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இறுதிச் சடங்கு செய்யப்பட்டது. இருபத்தி ஒன்னாம் தேதி மாலையில் பாபாவுக்கு போகு வைக்கப்பட்டது. அச்சமயம் குல்சார் தாதியின் ஷரீரத்தில் முதன் முதலில் அவ்யக்த பாபாவின் பிரவேசம் ஏற்பட்டது. அச்சமயம் தீதி மன்மோகினி மற்றும் தாதி பிரகாஷ்மணி அவர்களிடம் பாபா யஜ்யத்தின் முழுமையான பொறுப்புகளை ஒப்படைத்தார். மேலும் கூறினார், பாபா உடலை விற்றார், ஆனால் பாபா எப்பொழுதும் குழந்தைகள் கூடவே இருப்பார். அறையை மட்டுமே மாற்றம் செய்துள்ளார். இந்த சாக்கார வத்தனத்தில் இருந்து அவ்யக்த வத்தனம் சென்றுள்ளார். எப்பொழுதும் குழந்தைகளின் கூடவே இருக்கின்றார். எப்பொழுதெல்லாம் குழந்தைகள் நினைவு செய்கின்றீர்களோ அப்பொழுது குழந்தைகளுக்கு சேவை செய்ய பாபா அவசியம் வருவார். எனவே அவ்யக்த பாபாவின் பார்ட் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பம் ஆகியது. தாதி எந்த ஒரு காரியத்திற்காகவும் ஆலோசனை கேட்க வேண்டும் என்றால் பாபாவை அழைக்க குல்சார் தாதியை தியானத்தில் அமர வைப்பார்கள். பாபா அறையில் அவரது படுக்கை எப்போதும் தயாராக இருக்கும். அதில் தாதி அமர்ந்து கொள்வார்கள். பிறகு பாபா அவரின் உடலில் பிரவேசம் ஆகுவார். சில நேரம் தாதி, தீதி மற்றும் முக்கிய சகோதரர் சகோதரிகள் மட்டும் இருப்பார்கள். பாபா அனைத்து விதமான ஆலோசனைகளையும் கூறுவார். இவ்விதமாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாபா பரகாய பிரவேசம் செய்வார். எப்பொழுது தேவையோ அப்பொழுது பாபா சாக்கார உடலில் வருவார். அனைத்து விதமான கட்டளைகளையும் கூறுவார். அனைவரை சந்திக்கும் பொழுது ஹிஸ்டரி ஹாலில் பாபாவுக்கு அழைப்பு கொடுப்போம். அங்கும் பாபா வருவார். ஆனால் குறித்த நேரம் இன்றி எதுவும் இருக்காது. சில நேரம் போகு வைத்தவுடன் பாபா வந்து விடுவார். சில சமயம் மதியம் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போதே பாபா வருவார். சில நேரம் காலை முரளி வகுப்பிற்கு பிறகு போகு வைக்கும் பொழுது வருவார். பாபா இரண்டு மணி நேரம் இருப்பார். அப்பொழுது குழந்தைகள் சந்தித்துக் கொள்வார்கள். பாபா டைரக்ஷன் கொடுப்பார். பின்னர் சென்று விடுவார். இவ்விதமாக தொடர்ந்து பாபாவின் அவ்வக்த பார்ட் என்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாபாவை முதன் முதலில் பாபாவின் அறையில் சந்தித்தேன். ஆசனத்தில் தாதி அமர்ந்திருந்தார்கள். அப்போது மிகவும் குறைவான நபர்கள் தான் இருந்தார்கள். ஏறக்குறைய நாற்பது பேர் தான் இருந்தார்கள். பாபா அச்சமயம் முரளி வாசிக்கவில்லை. முரளியின் நல்ல நல்ல கருத்துக்களை எடுத்துரைத்தார். மேலும் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக சந்தித்து பாலனை கொடுத்தார். அன்போடு போக் ஊட்டி விடுவார். குழந்தைகளுக்கு எது பிடிக்குமோ அதனை ஊட்டி விடுவார். நாங்களும் பாபாவிற்கு ஊட்டி விடுவோம். சில நேரம் பாபா இரவு முழுவதும் குழந்தைகளுடனேயே இருப்பார். ஏதாவது பாபா பேசிக்கொண்டே இருப்பார். டைரக்ஷன் கொடுப்பார். சேவை செய்திகளை பற்றி கூறுவார். அயல்நாட்டு சேவைகள் ஆரம்பம் ஆகியிருந்தது. உள்நாடு மற்றும் அயல்நாடு எவ்வாறு சேவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, யஜ்யம் எவ்விதமாக நடந்து கொண்டிருக்கின்றது, காரிய விவகாரங்கள் எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை குறித்து பேசுவார். எவ்வாறு குடும்பத்தினர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்வார்களோ அவ்வாறே அனைத்து விஷயங்களையும் பேசுவார். முதன் முதலில் பாபா பாபா அறையில் தான் வந்து கொண்டிருந்தவர். பின்னர் ஹிஸ்டரி ஹாலில் நலன் விசாரிப்பார். பாபாவை அழைக்க வேண்டும் என்றால் முதலில் போகு வைக்கப்பட்டது. குடும்பத்தினர்கள் பாபாவை சந்தித்து ஆலோசனை கேட்க வேண்டும் என்றால் இயல்பாக பாபா வந்து விடுவார். அச்சமயம் பாபா முன்னே போகு வைப்பதற்கு அவசியம் இல்லை. எந்த ஒரு விஷயம் கேட்க வேண்டும் என்றாலும் டைரக்ஷன் வாங்க வேண்டியிருந்தாலும் தந்தை குழந்தைகள் எவ்வாறு உரையாடி கொள்வார்களோ அது போன்று நடைபெற்றது. அச்சமயம் மிகவும் குறைவானவர்களே இருந்தார்கள். சாக்காரத்தில் மிகவும் அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அச்சமயம் பாபா சாக்காரத்திலிருந்து அவ்வக்தம் ஆகிவிட்டார் என்ற எண்ணம் இருந்தது. ஆதலால் பாபா எங்கும் போகவில்லை, குழந்தைகளுடனேயே இருக்கின்றார் என்ற உணர்வை ஏற்படுத்த அடிக்கடி வந்து போய் கொண்டிருந்தார். இவ்விதமாக சந்திப்பு சில நேரம் நான்கு மணி நேரம், சில நேரம் ஆறு மணி நேரம், சில நேரம் இரவு முழுவதும் பாபா முன்னால் அமர்ந்திருப்போம். பாபா கூறுவதை கேட்பதும் எழுதுவதும் பேசுவதும் தங்களுக்குள் உரையாடல்கள் செய்வதும் நடைபெற்றது.